ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
வரும் பீகார் சட்டமன்ற தேர்தலில் வளர்ச்சிக்கான அரசியலையே மக்கள் மீண்டும் தேர்ந்தெடுப்பார்கள் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். பீகார் சட்டமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டது குறித்து பேசியுள்ள அமித்ஷா, தேசிய ஜனநாயக கூட்டணிதான் பீகாரில் நடைபெற்று வந்த காட்டு ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைத்து பீகாருக்கு வளர்ச்சியையும் நல்ல ஆட்சியையும் கொடுத்தது. உள்கட்டமைப்பு, சுகாதாரம், கல்வி உள்ளிட்ட துறைகளில் வரலாறு காணாத மாற்றங்கள் பீகாரில் ஏற்பட்டுள்ளன. அது மட்டுமல்லாமல் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசின் நலத்திட்டங்களால் ஏழை எளிய மக்கள் மிகப்பெரிய அளவில் பலனடைந்துள்ளனர் என்று தெரிவித்தார். மேலும் நல்ல ஆட்சியின் மூலம் பீகாருக்கு புதிய திசையை காட்டியது தேசிய ஜனநாயக கூட்டணி என்றும், வரும் சட்டமன்ற தேர்தலில் வளர்ச்சிக்கான அரசியலையே பீகார் மக்கள் மீண்டும் தேர்ந்தெடுப்பார்கள் என்று நம்புவதாக அமித்ஷா கூறினார். இதற்கிடையில் நடக்கவுள்ள சட்டமன்ற தேர்தல் பீகாரை தொடர்ந்து வளர்ச்சி பாதையில் எடுத்து செல்லவும், ஊடுருவல்காரர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கவும், காட்டாட்சியை மறுபடியும் வராமல் தடுப்பதற்கான தேர்தல் என்று பாஜகவின் தேசிய தலைவர் ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார்.